ஹாய், ஹலோ, வணக்கம். டெல்லியில் இருந்து ஹைதராபாத் வரை சாராய ஊழல் வழக்கு சென்னைக்கும் வரும் என்றும், ஜூன் நாலுக்கு பிறகு சாராய அதிபர்கள், ஊழல் செய்த அமைச்சர்கள், முதல்வரும் கைது செய்ய வாய்ப்புள்ளதாக பாஜக நிர்வாகி எச். ராஜா கருத்து தெரிவித்துள்ளார். சிவகங்கை பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் மகாலில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக முன்னாள் தேசிய செயலாளர் எச். ராஜா, காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையை சிறுபான்மையினை கவர்வதற்காக பெரும்பான்மையினரை வஞ்சிக்கும் விதமாக பிரித்தாளும் தனது தேர்தல் சித்து விளையாட்டை காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டுள்ளனர். ராஜஸ்தான் தேர்தல் பரப்புரையில் தேர்தல் விதிமுறையை மீறவில்லை. அங்கு தொண்ணூறு வினாடிகள் பேசிய பிரதமர் முஸ்லிம் என்ற வார்த்தையை ஒரு முறை கூட பேசவில்லை. தேர்தல் ஆணையத்திடம் பிரதமருக்கு எதிராக மனு அளி அளித்ததாலும் மத ரீதியாக பிரதமர் பேசாததால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இல்லை. மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மையினரை இணைக்கவும், ஜாதி அடிப்படையில் இந்துக்களை பிரித்து ஆட்சிக்கு வர காங்கிரஸ் முயற்சிக்கிறது. செல்போன் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் உண்மை உள்ளது. இருபது நாட்களாக எனது செல்போன் உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுகிறது. அதனால் செல்போனில் அதிகம் உரையாடுவது கிடையாது. டெல்லியில் இருந்து ஹைதராபாத் வரை வந்த சாராய ஊழல் வழக்கு அனைத்தையும் சென்னைக்கு வரும். சாராயம் உற்பத்தி செய்யும் அனைவரும் ஜூன் நான்குக்கு பிறகு சிறை செல்வார்கள். அதில் முதலமைச்சரா அமைச்சரா இருக்கின்றார்களா என்பது குறித்து எங்களுக்கு கவலை இல்லை. மணல் குவாரி வழக்கில் இடியில் ஆஜரான ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு பல தகவல்கள் தெரியும். உச்சநீதிமன்ற உத்தரவின்படியே ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் ஆஜராகியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார்.